ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்மளோட இந்த டேங்க்கில் நம்ம stones, colour stones, fox tail எல்லாம் போட்டுட்டோம். சரி, ஜாலியாக இருப்பாங்கன்னு பார்த்தா பயங்கரமாக ஃபைட் பண்ணிக்கிறாங்க. சேசிங் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? செம்மையாக சேஸ் பண்ணிக்கிறாங்க. அதுவும் ஆரஞ்சு இருக்குது பார்த்தீங்க, பயங்கர என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் அப்படியே போய் போய் ஃபைட் பண்ணிகிட்டே இருக்குது. அந்த ஃபிஷ்ஷை, கோல்ட் ஃபிஷ்ஷையும் போய் அதையும் தொல்லை பண்ணுது, அது வாலால் அடிக்குது. ஆஹா, இது இப்படியே போச்சுன்னா ஏன் இது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒயிட் எடுத்து தனியாக போட்டோம். அப்புறம் தான் ஏன்டா இப்படி சண்டை போட்டுக்குதுன்னு கேட்டால், அது இடத்துக்காக சண்டை போட்டுக்குவாங்களாம். அப்புறம் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்குவாங்களாம். அந்த இடத்துக்காக தான் மெயினாக வந்து இந்த இடத்துல நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்ணிக்குவாங்கன்னு கேள்விப்பட்டோம். நிஜமாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபிஷ்ஷை வளர்க்கும்போது ஒவ்வொன்றா நம்மளுக்கு தெரிய வருது, அதுங்களுக்குள்ளும் எப்படிலாம் ஃபைட் பண்ணிக்கிறாங்க, இதெல்லாம் இது பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது நிஜமாகவே ரொம்ப ஹாப்பியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, கண்டினியூவாக நாங்கள் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமோ உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். Keep watching our channel and subscribe, like and share. Thank you so much.